மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பெருந்துறை தொகுதி ஊத்துக்குளியில் வெண்ணெய் நெய் மற்றும் வெண்ணெய் நெய்க்கான ஒரு ஆராய்ச்சி மையம் மற்றும் ஒரு தொழிற்பேட்டை அமைக்க முடியுமா என்று கோரியிருக்கிறார் உறுப்பினர் அவர்கள். அங்கே இடம் இருப்பின் நிச்சயமாக மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் அரசாங்கம் அதற்கான முயற்சிகளை எடுக்கும். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த வெண்ணெய் நெய்க்கான அந்த தொழிற்சாலைகள் எல்லாம் சிறு குறு தொழிற்சாலைகளில் அமையும். அதனால் அது வந்து எம்எஸ்எம்இல வந்திருக்கணும். இந்த கேள்வியை மாற்றி கொடுத்திருக்கிறார் உறுப்பினர் அவர்கள். இருந்தாலும் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் இந்த அரசாங்கம் அதை மாண்புமிகு சிறு குறு தொழிற்சாலை தொழில்கள் அமைச்சரிடம் தெரிவித்து நிச்சயமாக அதற்கான சாத்தியக்கூறுகள் ஆராயும். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் தான் 64 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டு மிகப்பெரிய ஒரு சாதனையை படைத்திருக்கிறோம். நிச்சயமாக ஊத்துக்குளி வெண்ணெய்க்கும் அதற்கு தேவையான அந்த சாத்தியக்கூறுகள் இருப்பின் நிச்சயமாக நமது எம்எஸ்எம்இ மினிஸ்டர் அவர்கள் அதை செய்து தருவார். அங்கே 30 டன் நெய் இருக்கிறது என்று கூறியிருக்கிறார். அதற்கான அந்த தொழிற்பேட்டை அமைப்பதற்கு ஃபீசிபிலிட்டி இருந்தால் நிச்சயமாக அமைப்பதற்கான வேலையை இந்த அரசாங்கம் செய்யும். அங்கே இடத்தையும் மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் தயார் செய்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து மாண்புமிகு உறுப்பினருக்கு தங்கள் வாயிலாக பதில் கொடுக்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு திராவிடன் அவர்களின் இந்த ஆட்சியில் தான் பரவலாக்கப்பட்ட ஒரு வளர்ச்சியை உறுதி செய்யும் அளவிற்கு பல்வேறு பகுதிகளில் ஏறத்தாழ 10 இடங்களில் நியோ டைடல் பார்க்குகள் அமைக்கப்பட்டு 4 இடங்களில் அவை திறக்கப்பட்டு அனைத்தும் ஃபுல்லாக நிரம்பி வருகிறது. மீதமுள்ள 6ம் இப்பொழுது பணி நிறைவேறும் தருணத்தில் உள்ளன. மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் கேட்கும் இந்த கன்னியாகுமரி பகுதியில் நிச்சயமாக ஒரு தொழில் பூங்கா, ஒரு IT park, mini tidal park ஒன்று அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு நமது நிதித்துறை அமைச்சர் அவர்களும் நிதி அமைச்சரும் பல்வேறு உறுப்பினர்களும் கன்னியாகுமரி பகுதியை சார்ந்த பல்வேறு உறுப்பினர்களும் அதை கோரி வருகிறார்கள். நிச்சயமாக அங்கே அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. நல்ல ஒரு இடம் கிடைத்தவுடன் நிச்சயமாக அமைப்பதற்கான அந்த வேலையை நிச்சயமாக திராவிட நாயகன் அவர்களின் இந்த ஆட்சி செய்யும்.